திருச்சிற்றம்பலம். நமச்சிவாயே. பொன்னுமை பொருளும் தருவானே, போகமும் திருவுருவும் புணர்ப்பானை, பின்னை என் பிழையை பொறுப்பானை, பிழையெல்லாம் தவிர பணிப்பானை, இன்ன தன்மையொன்றென்றறிவுண்ணா எம்மானை எளி வந்த பிரானை, அன்னம் வைக்கும் வளர்வழத்தனி ஆரூரானை மறக்கலுமாமே, ஆரூரானை மறக்கலுமாமே. கட்டமும் பிணியும் களைவானை, காலர் கீரிய காலுடையானை, விட்ட வேட்கை வெண்ணோய்களை வானை, விரலெல்லாம் விடுதற்கரியானை, பட்ட வார்த்தை பட நின்ற வார்த்தை வாராமே தவிர பணிப்பானை, அட்ட மூர்த்தியை மட்டவிழ் சோலை ஆரூரானை மறக்கலுமாமே, ஆரூரானை மறக்கலுமாமே. கார்குன்ற மழையாய் பொழிவானை, கலைகளாம் பொருளாயுடன் கூடி பார்க்கின்ற உயிர்க்கு பரிந்தானை, பகலும் கங்களும் ஆகி நின்றானை, ஓர்கின்ற செவியை சுவை தன்னை, உணரும் நாவினை காண்கின்ற கண்ணை, ஆர்கின்ற கடலை மலை தன்னை, ஆரூரானை மறக்கலுமாமே, ஆரூரானை மறக்கலுமாமே. செத்த போதினில் முன்னின்று நம்மை சிலர்கள் கூடி சிரிப்பதன் முன்னம் வைத்த சிந்தை உண்டே மனம் உண்டே மதி உண்டே விதியின் பயனுண்டே. முத்தன் எங்கள் பிரான் என்று வானோர் தொட நின்ற திமில் ஏருடையானை, அத்தன் எந்தை வீரானை எம்பிரானை ஆரூரானை மறக்கலுமாமே. ஆரூரானை மறக்கலுமாமே. செறி உண்டேல் மனத்தார் கெளிருண்டேல் தேற்ற தாழ்வருஞ் சிக்கன உண்டேல் மறி உண்டேல் மறுமை பிறப்புண்டேன் வானாள் மேற் செல்லும் வஞ்சனை உண்டேல் பொறிவண்டார் செய்யும் பொன்மலர் கொன்றை பொன் போலும் சடைமேற் புனைந்தானை அறிவுண்டேன் உடலந்துயிர் உண்டே ஆரூரானை மறக்கலுமாமே. ஆரூரானை மறக்கலுமாமே. பொள்ளல் இவ்வுடலை பொருளென்று பொருளும் சுற்றமும் போகமுமாகி மெல்ல நின்றவர் செய்வன எல்லாம் வாராமி தவிர்க்கும் விதியானை வள்ளல் எந்த மக்கே துணையென்று நாள் நாளும் அமரர் தொழுதேத்தும் அள்ளலங்கழனி பழனத்தணி ஆரூரானை மறக்கலுமாமே. ஆரூரானை மறக்கலுமாமே. கரியானை உரி கொண்ட கையானை கண்ணின் மேல் ஒரு கண்ணுடையானை வரியானை வருத்தம் களைவானை மறையானை குறை மாமதி சூட குறியானை உலக துயிர்க்கெல்லாம் ஒளியானை உகந்துள்கே நன்னாதார்க்கு கரியானை அடியேர் கிளியானை ஆரூரானை மறக்கலுமாமே. ஆரூரானை மறக்கலுமாமே. வாழா நின்று தொழுமடியார்கள் வாணாள பெரும் வார்த்தையை கேட்டும் நாணாளும் மலர் இட்டு வணங்கார் நம்மை ஆள்கின்ற தன்மையை ஓரா கேளா நான் கிடந்தே உழைகின்றேன் கிளைகளாம் துணையாம் எனக் கருதி ஆலாவான் பலர் முன் பழைகின்றேன். ஆரூரானை மறக்கலுமாமே, ஆரூரானை மறக்கலுமாமே. விடக்கையே பெருகி பல நாளும் வேட்கையார் பட்ட வேதனை தன்னை கிடக்கிலே நெறி காணவும் மாட்டேன். கண் குழிந்திரவ பார்வையில் ஒன்றும் கிடக்கிலேன் பறவை திரை கங்கை சடையானை உமையாளை ஓர்பாக தடக்கீலானை அந்தாமரை பொய்கை ஆரூரானை மறக்கலுமாமே, ஆரூரானை மறக்கலுமாமே. ஒட்டி ஆட்கொண்டு போயொழித்திட்டு உச்சி போதனை நச்சர வார்த்து பட்டியை பகலை இருள் தன்னை பாவிப்பார் மனத்தூரும் மத்தேனை கட்டியை கரும்பின் தன்னை காதலார் கடல் சூர்ந்தடிந்திட்ட செட்டியப்பனை பட்டனை செல்வ ஆரூரானை மறக்கலுமாமே, ஆரூரானை மறக்கலுமாமே. ஓரூரென்றுலகங்களுக்கெல்லாம் உரைகளாம் பொருளாயுடன் கூடி காரூருங்கமழ் கொன்றை நன்மாலை அடியன் காரிகை காரணமாக ஆரூரரை மறந்தற்கரியானை அம்மான்றென்றிருப்பேர் கொண்டதுண்டன் ஆரூரன்னடி நாயுரை வல்லார் அவரலோக திருப்பவர்தாமே. ஆரூரன்னடி நாயுரை வல்லார் அமரலோக திருப்பவர்தாமே. அமரர் லோக திருப்பவர்தாமே. அமரர் லோக திருப்பவர்தாமே. அமரலோக திருப்பவர்தாமே.